வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்தி வாசிப்பவர் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் காட்டுத்தீயினால் சுவிஸ் வானில் ஏற்பட்ட மாற்றம். சுவிஸில் பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்களால் ரயில் மறிப்பு போராட்டம். ஜெனீவாவில் எல்லை தாண்டிய போக்குவரத்துக்கான புதிய திட்டம். சுவிஸ் நிறுவனங்கள் சில ஊழியர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்குவதாக தகவல். வீட்டு வசதி பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்கொள்ளும் வாட் மாகாணம்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை மாலை பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டக்காரர்கள் தண்டவாளங்களை ஆக்கிரமித்ததை அடுத்து ஜெனீவா மற்றும் லவுசான் ரயில் நிலையங்களில் ரயில் சேவைகளில் பெரும் இடையூறுகள் ஏற்பட்டன. ஜெனீவாவில் பாலஸ்தீனத்தின் நிலைமையை எதிர்த்து மாலை ஆறு மணியளவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் நிலையத்துக்கு வெளியே கூடினர். சிறிது நேரத்திலேயே அவர்கள் அனைவரும் நிலையத்தின் தண்டவாளத்துக்குள் நுழைந்தனர். ஆரம்ப தகவல்களின்படி போராட்டம் சமூக ஊடகங்களில் அழைப்புகள் மற்றும் கருத்துக்களால் தூண்டப்பட்டது தன்னிச்சையாக நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சில மணி நேரங்களுக்கு பிறகு லவ்ஷான் ரயில் நிலையத்திலும் இதே போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அங்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் குழுவும் தண்டவாளங்களை மறித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இரு இடங்களிலும் ரயில் சேவைகளில் குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்தின. ஏராளமான இணைப்புகள் தாமதமாகின அல்லது ரத்து செய்யப்பட்டன. இது அன்று மாலை பல பயணிகளை பாதித்தது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து பாதுகாப்பை உறுதி செய்ய இரு இடங்களிலும் போலீசார் நிறுத்தப்பட்டனர். ஏதேனும் கைதுகள் அல்லது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதா என்பது ஆரம்பத்தில் தெளிவாக தெரியவில்லை. சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய சட்டரீதியான விளைவுகளை அதிகாரிகள் இப்போது ஆராய்ந்து வருகின்றனர். பாலஸ்தீன ஆதரவு குழுக்கள் பிற ஐரோப்பிய நகரங்களில் தங்கள் கவனத்தை ஈர்க்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இந்த போராட்டம் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் மாதம் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை சொலத்தூன் கந்தோனில் உள்ள லோன் அம்மன்செக்கில் உள்ள போலீசார் இருபத்தி ஒரு வயது நபரை கைது செய்தனர். அவர் இப்பகுதியில் பல திருட்டுகளை செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. முதன்முறையாக மின் ஸ்கூட்டர்கள் மற்றும் பிற இருசக்கர வாகனங்கள் திருட்டில் அவர் ஈடுபட்டு வந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு குடியிருப்பாளர் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சொலத்தூன் கண்டோனல் காவல்துறைக்கு அக்கம் பக்கம் சந்தேகத்திற்கிடமான கண்காணிப்புகள் குறித்து புகார் அளித்ததை அடுத்து இந்த வழக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. அவர் ஒரு திருட்டு முயற்சி இருப்பதாக சந்தேகித்தார். இந்த விரைவான பதிலுக்கும் பொதுமக்களிடமிருந்து வந்த மற்றொரு புகாரை தொடர்ந்து போலீசார் உடனடியாக தேடலை தொடங்கினர். சிறிது நேரத்துக்கு பிறகு லோன் லுடர்ஹோஃபென் ரயில் நிலையத்தில் ஒரு நபரை அதிகாரிகள் நிறுத்த முடிந்தது. சோதனையின் போது அவர் இரண்டு மின் ஸ்கூட்டர்களை எடுத்து செல்வதை போலீசார் கண்டுபிடித்தனர். இவை சமீபத்தில் திருடப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருபத்தி ஒரு வயது அல்ஜீரிய நபர் இப்பகுதியில் மேலும் திருட்டுகளை செய்ததாகவோ அல்லது திருட முயற்சித்ததாகவோ சந்தேகிக்கப்படுகிறது. அவர் பின்னர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கை முழுமையாக தீர்க்கவும் மேலும் குற்றங்களை விசாரிக்கவும் செலத்தூன் கண்டோனல் காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. வழக்கை விரைவாக தீர்ப்பதில் பொதுமக்களின் பங்கு, அண்டை வீட்டாரின் ஆலோசனைகள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கிறது. கனடாவில் ஏற்பட்ட பெரும் காட்டுத்தீ காரணமாக உருவான புகை தற்போது ஐரோப்பாவையும் பாதித்துள்ளது. இந்த காட்டுத்தீ காரணமாக சுவிட்சர்லாந்தின் அழகிய பனிமலையிலும் தூய்மையான காற்று கிடைக்கப்பெறாத நிலை உருவாகியுள்ளது. பெர்னேஸ் ஆல்ப்ஸ் பகுதியில் உள்ள யுங்ஃப்ராக் யோக் மலைச்சிகரத்தில் காற்றில் உள்ள தூசி துகள்கள் அளவு சற்று அதிகரித்து ஒரு கன மீட்டருக்குள் ஐம்பத்தி ஏழு மைக்ரோகிராம்கள் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது அனுமதிக்கப்பட்ட அளவை விட உயர்ந்ததாகவும் மெட்டியோ நியூஸ் சுவிட்சர்லாந்து திங்களன்று எக்ஸ் தளத்தில் அறிவித்தது. அதேபோல் மெட்டியோ சுவிஸ் எனும் அரசு வானிலை ஆய்வு மையம் செயற்கைக்கோள் படங்களில் கூட இந்த புகை மற்றும் தூசி அதிகரிப்பு தெளிவாக காணப்படுவதாக தெரிவித்துள்ளது. உரியின் ஜெம்ஸ்டாக் மலைப்பகுதியில் காட்சித்திறன் குறைவடையும் அளவுக்கு புகைப்படிவு காணப்பட்டுள்ளது. இந்த புகை கனடாவில் ஏற்பட்ட நூற்றுக்கணக்கான காட்டுத்தீ சம்பவங்களால் உருவானது. கனடா தேசிய காட்டுத்தீ அறிக்கையின்படி மிகுந்த வறட்சி மற்றும் பலத்த காற்று காரணமாக தீயின் பரவல் கட்டுக்கடங்காமல் அதிகரித்துள்ளது. மே மாத இறுதிக்குள் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். சுவிட்சர்லாந்தில் காட்சித்திறனும் காற்று நலனும் பாதிக்கப்படுவதால் மலை பயணிகள், சுற்றுலா பயணிகள் மற்றும் குழந்தைகள், முதியவர்கள் உள்ளிட்ட மக்கள் குழுமங்கள் வெளிப்புற செயற்பாடுகளில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
எல்லை தாண்டிய பயணிகளுக்கான பொது போக்குவரத்தை கணிசமாக விரிவுபடுத்துவதற்காக எல்லை தாண்டிய அதிகாரியான கிராண்ட் ஜெனீவ் அரை பில்லியன் பிராங்குகளுக்கு மேல் நிதியை மத்திய அரசிடம் கோரியுள்ளது. இப்பகுதியில் தினசரி பயணிகள் போக்குவரத்தை மிகவும் நிலையானதாகவும் திறமையாகவும் மாற்றுவதே இதன் குறிக்கோள். திட்டத்தின் முக்கிய அங்கம் மென்மையான போக்குவரத்து என்று அழைக்கப்படுவதை விரிவுபடுத்துவதாகும். இதில் சுமார் நூறு கிலோமீட்டர் புதிய சைக்கிள் பாதைகள் உருவாக்கப்படும். குறிப்பாக பரபரப்பான பகுதிகளில் சைக்கிள் ஓட்டுதலை பாதுகாப்பானதாகவும் வேகமாகவும் மாற்ற புதிய பாலங்கள் மற்றும் சுரங்க பாதைகள் திட்டமிட்டுள்ளன. மற்றுமொரு முக்கிய அம்சம் செயின்ட் ஜெனிஸ் மற்றும் செர்னிடையே ஒரு புதிய அடிக்கடி பயணிக்கக்கூடிய பேருந்து சேவை ஆரம்பிப்பது ஆகும். கார்களிலிருந்து பொது போக்குவரத்துக்கு மாறுவதை எளிதாக்க எழுநூறு இடங்களை கொண்ட ஒரு பூங்கா மற்றும் சவாரி வசதியும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்துவதற்கு முன்பு அது ஒரு விரிவான தொழில்நுட்ப மதிப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதிக்குள் விரைவில் ஒரு முடிவுக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். இந்த முயற்சி போக்குவரத்து நெரிசலை குறைப்பது மட்டுமல்லாமல் காலநிலை பாதுகாப்பு மற்றும் எல்லைப் பகுதிகளில் சிறந்த இணைப்புக்கு பங்களிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S cargo service.
சுவிட்சர்லாந்தில் கிட்டத்தட்ட ஐந்து நிறுவனங்களில் ஒன்று அதன் ஊழியர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்குவதாக ஆய்வு ஒன்றின் மூலம் தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட ஊதிய தணிக்கைகளை அடிப்படையாக கொண்ட சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு நடத்திய சமீபத்திய பகுப்பாய்வில் இது காட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நூற்று நாற்பதாயிரம் ஊதியங்கள் தணிக்கை செய்யப்பட்டன. தணிக்கைகள் நடத்தப்படும் இடங்களில் மீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளன என்று சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு வெள்ளிக்கிழமை அறிவித்தது. பல மண்டலங்களில் ஊதியங்கள் போதுமானதாக இல்லை என்று அறிக்கை தொடர்கிறது. கூட்டு தொழிலாளர் ஒப்பந்தங்கள் உள்ள துறைகளில் கூட ஆய்வு செய்யப்பட்ட நிறுவனங்களில் முப்பத்தி ஒரு சதவீதம் தங்கள் ஊழியர்களுக்கு குறைவான ஊதியம் வழங்குவது குறிப்பாக குறிப்பிடத்தக்கது. கூட்டு தொழிலாளர் ஒப்பந்தங்கள் இல்லாத துறைகளில் நிலைமை சில நேரங்களில் இன்னும் மோசமாக உள்ளது. சில மண்டலங்கள் இடம் அல்லது தொழில்துறைக்கு வழக்கமான அளவை விட கணிசமாக குறைவான ஊதிய அளவுகோல்களை நிர்ணயித்துள்ளன. இருப்பினும் சில மண்டலங்கள் விஷயங்களை வித்தியாசமாக செய்ய முடியும் என்பதை காட்டுகின்றன.
ஜெனீவா மற்றும் டிசினோவை தொழிற்சங்க கூட்டமைப்பு வெளிப்படையாக பாராட்டியது. இந்த இரண்டு மண்டலங்களும் சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பில் நிர்ணயிக்கப்பட்ட ஊதிய வழிகாட்டுதல்களை குறிப்பாக நிலையான மற்றும் துல்லியமாக செயல்படுகின்றன. சுவிஸ் தொழிற்சங்க கூட்டமைப்பு கூடுதல் கட்டுப்பாடுகள் மற்றும் அளவுகோல்களை சுவிட்சர்லாந்து முழுவதும் தரப்படுத்தவும் இறுக்கவும் அழைப்பு விடுக்கிறது. ஊதிய குறைப்பை திறம்பட எதிர்த்து போராடுவதற்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் நியாயமான நிலைமைகளை உறுதி செய்வதற்கும் இதுவே ஒரே வழி எனவும் அது தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் அரசாங்கம் எதிர்காலத்தில் குழந்தைகளின் நலனுக்காக பிரிவினை மற்றும் விவாகரத்து நடைமுறைகளை எளிமைப்படுத்த விரும்புகிறது. குழந்தைகளின் நல்வாழ்வை சிறப்பாக பாதுகாப்பதோடு நடைமுறைகளை குறைப்பதும் இதன் நோக்கமாகும். இது வெள்ளிக்கிழமை பெடரல் கவுன்சிலால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் குடும்ப சட்ட பிரச்சினைகளுக்கு சிவில் நீதிமன்றங்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் இருவரும் பொறுப்பாவார்கள். இருப்பினும் பெடரல் கவுன்சிலின் கூற்றுப்படி இந்த பிரிவு பெரும்பாலும் சிக்கலான மற்றும் நீண்ட நடைமுறைகளுக்கு வழிவகுக்கிறது. இது இப்போது காலாவதியானதாக கருதப்படுகிறது. புதிய திட்டத்தின்படி எதிர்காலத்தில் விஷயங்களை எளிதாக்குவது இதன் நோக்கம். உளவியலாளர்கள், சமூக பணியாளர்கள் அல்லது மத்தியஸ்தர்கள் போன்ற நிபுணர்களை மிகவும் நெருக்கமாக ஈடுபடுத்துவதன் மூலம் பெற்றோருக்கு இடையான தகராறுகள் விரிவாக தீர்க்கப்பட வேண்டும். இது ஆரம்ப கட்டத்தில் மோதல்களை தணித்து இணக்கமான தீர்வுகளை ஊக்குவிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து சிறப்பாக செயல்பட வேண்டும். மேலும் நடைமுறைகள் குழந்தை மற்றும் அவர்களின் தேவைகளை மையமாக கொண்டு மிகவும் வெளிப்படையானவை மற்றும் மனிதாபிமானவை. இது குழந்தைகளுக்கு மன அழுத்த சூழ்நிலைகளை தவிர்க்கும் அல்லது குறைந்தபட்சம் குறைக்கும் என்றும் பெடரல் கவுன்சில் நம்புகிறது. வீட்டு வசதி பற்றாக்குறை மற்றும் அதிகரித்து வரும் வாடகைகளுக்கு எதிராக வாட் மாகாணம் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளது. லவுசேன் உட்பட பத்து மாவட்டங்களில் எட்டு மாவட்டங்களில் தற்போது அடுக்குமாடி குடியிருப்புகளின் பற்றாக்குறை உள்ளது. இந்த பிரச்சினையை தீர்க்க மாகாணம் விரிவான நடவடிக்கைகளின் பட்டியலை வழங்கியுள்ளது. சட்டப்பூர்வ அடிப்படை இருந்த போதிலும் பல கட்டுமான திட்டங்கள் வாக்கெடுப்புகளால் தடுக்கப்படுவதை அதிகாரிகள் ஒரு முக்கிய பிரச்சனையாக காண்கிறார்கள். அறிக்கையின்படி முக்கியமான புதிய கட்டுமான திட்டங்கள் பெரும்பாலும் தொழில்நுட்ப அல்லது சட்ட பிரச்சினைகள் காரணமாக அல்ல, மாறாக பொதுமக்களின் உணர்வு மற்றும் பயம் காரணமாக நிறுத்தப்படுகின்றன. இந்த வளர்ச்சி புதிய கட்டுமான திட்டங்கள் மீது பொதுவான அவநம்பிக்கைக்கு வழிவகுத்துள்ளது. இந்த அவநம்பிக்கையை குறைத்து வீட்டு வசதி கட்டுமானத்தில் நம்பிக்கையை மீட்டெடுக்க கேன்டோன் விரும்புகிறது. அதே நேரத்தில் புதிய கட்டுமான திட்டங்களை எதிர்க்கும் நகராட்சி மட்டங்களில் வாக்கெடுப்புகளுக்கு எதிர்காலத்தில் கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டுமா என்பதை அரசாங்கம் ஆராய்ந்து வருகிறது. உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைகள் அல்லது அரசியல் முற்றுகைகளால் அர்த்தமுள்ள திட்டங்களை தடுக்க அனுமதிக்காமல் அவசரமாக தேவைப்படும் வீட்டு வசதியை கட்டுமானத்தை ஊக்குவிப்பதே இதன் குறிக்கோள். இது நீண்ட காலத்துக்கு கேன்டோனின் வீட்டுச் சந்தையில் சமநிலையை மீட்டெடுக்கும் நோக்கம் கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் வலிஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள சிறிய நகரமான லியூக்கில் எலோன் மஸ்கின் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவையான ஸ்டார்லிங்குக்காக ஒரு புதிய தரை நிலையத்தை நிறுவும் திட்டங்களுக்கு உள்ளூர்வாசிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் அங்கு எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. முன்மொழியப்பட்ட திட்டம் அந்த பகுதியில் இருக்கும் பத்து பெரிய செயற்கைக்கோள் டிஸ்களில் ஒன்றை அகற்றி அதற்கு பதிலாக நாற்பது சிறிய ஆண்டனாக்களை மாற்றுவதாகும். டோன் பள்ளத்தாக்கில் முக்கியமாக அமைந்துள்ள இந்த தளம் தற்போது பொதுமக்கள் தகவல் தொடர்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் சுவிஸ் பாதுகாப்பு துறையும் பகுதி உரிமையை கொண்டுள்ளது. லியூக்கின் மேயர் அலைன் பிரேகி இந்த திட்டத்தை ஆதரிக்கிறார். இது நகரத்துக்கு கணிசமான வரி வருவாயை கொண்டு வரும் என்று வாதிடுகிறார். இருப்பினும் எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. முன்னர் ஃபைவ் ஜி தொழில்நுட்பத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் உட்பட ஆர்வலர் குழுக்கள் முறையான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யுமாறு குடியிருப்பாளர்களை வலியுறுத்துகின்றனர். புதிய ஆண்டனாக்களால் ஏற்படும் சாத்தியமான சுகாதார அபாயங்கள், சுற்றுச்சூழல் பாதிப்பு மற்றும் காட்சி இடையூறு குறித்து விமர்சகர்கள் கவலைகளை எழுப்புகின்றனர். குறைந்த சுற்றுப்பாதை செயற்கைக்கோள்களின் வலையமைப்பு மூலம் உலகளவில் அதிவேக இணையத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஸ்டார்லிங்க் ஏற்கனவே உலகளவில் சுமார் நூற்று ஐம்பது தரைநிலையங்களை இயக்குகிறது. நிறுவனம் அதன் உள்கட்டமைப்பை விரைவாக விரிவுபடுத்தி வருகிறது. கடந்த மாதம் மட்டும் பதினைந்து ராக்கெட்டுகள் ஏவியது. சுமார் முன்னூற்று அறுபது புதிய செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு கொண்டு சென்றது. மேம்பட்ட இணைப்பு மற்றும் பொருளாதார நன்மைகள் உறுதியளிக்கப்பட்ட போதிலும் லியூக்கில் பலர் இந்த திட்டம் தேவையற்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று அஞ்சி சந்தேகத்துடன் உள்ளனர். இந்த விவாதம் தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு பெரிய அளவிலான உள்கட்டமைப்பு மாற்றங்களுக்கு சமூக எதிர்ப்புக்கும் இடையிலான பரந்த உலகளாவிய பதற்றத்தை பிரதிபலிக்கிறது. இந்த திட்டம் குறித்து இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு உள்ளூர் அதிகாரிகள் பொதுமக்களின் கருத்துக்களை மதிப்பாய்வு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதம் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஜூரிச் ரிச்டர்ஸ்வில்லில் ஒரு காருக்கும் சைக்கிள் ஓட்டுநருக்கும் இடையே ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள சீட்ஸ்ட்ராஸில் நடந்தது. ஐம்பத்தி ஒரு வயது நபர் ஒருவர் ஹார்கனை நோக்கி தனது மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த போது எழுபத்தி ஏழு வயது ஓட்டுநர் ஒருவர் பான்ஹோஃப் ஸ்ட்ராஸியிலிருந்து சீட்ஸ்ட்ராஸுக்கு திரும்பினார். ஓட்டுநர் சைக்கிள் ஓட்டுநரின் சரியான பாதையை புறக்கணித்தார். இதனால் இரண்டு வாகனங்களும் மோதிக்கொண்டன. முதலில் சைக்கிள் ஓட்டுநர் மிகவும் காயமடைந்ததால் அவசர சேவைகளிடமிருந்து ஆரம்ப சிகிச்சை பெற்ற பிறகு அவரை ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. காயமடைந்தவரின் சரியான நிலை தற்போது தெரியவில்லை. இரண்டு வாகனங்களும் சேதத்தை சந்தித்தன. விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய ஜூரிச் கேண்டோனல் காவல்துறை அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. மீட்பு மற்றும் விசாரணை நடவடிக்கைகளின் போது சீஸ்ட்ராஸை ஒரு பாதையில் மட்டுமே அணுக முடிந்தது. ரிக்டர்ஸ்வீல சாம்ஸ்டேகன் தீயணைப்பு துறையினர் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த மாற்றுப்பாதை அமைத்தனர். கேண்டோனல் காவல்துறையினருடன் கூடுதலாக ஹோர்கன் மீட்பு சேவை, ஒரு ரேகா ஹெலிகாப்டர், பொறுப்பான அரசு வழக்கறிஞர் மற்றும் உள்ளூர் தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்தில் விரைந்தனர். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் செய்திகள் தகவல்களை பெற்றுக்கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.